இயற்கையான அறிவுன்னு ஒன்று இருக்குது, செயற்கையான அறிவுன்னு ஒன்று இருக்குது, இயற்கையான ஒரு அறிவுன்னு ஒன்று இருக்குது. தற்போதுள்ள உலகம், நம்ம உலகம் இருக்குல்ல, நம்ம வாழ்கிற உலகம்தான் நாம் எத்தகைய அறிவை நோக்கி போகணும் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. தற்போதுள்ள உலகம் வந்து இயந்திர அறிவு உலகம் என்பது செயற்கையான உலகம். அதனால் வந்து இந்த உலகத்தில் நமக்கு வந்து ஒரு செயற்கையான அறிவு என்பது நமக்கு தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து அப்போ நம்ம உணவு தான் வந்து அந்த அறிவை தீர்மானிக்கிறது. நாம் உண்ணுகிற உணவு தான் நமக்கான அறிவை தீர்மானிக்கிறது. நாம் என்ன மாதிரியான என்ன மாதிரியான அறிவை பெறுகிறோம் என்பது. அதனால் நீங்கள் வந்து நல்ல உணவு, நல்ல அறிவை பெற வேண்டுமென்றால் உங்கள் உணவு நல்லதாக இருக்க வேண்டும். அப்போ நல்ல அறிவு என்பது உங்களுக்கு கிடைத்துவிடும். உங்கள் உணவு மோசமாக இருந்துச்சுன்னா உங்கள் அறிவும் மோசமாக தான் இருக்கும். இப்போ நம்ம உடம்புல நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நோ நம்ம அறிவும் நோய் இருக்கும், நம்ம அறிவுலேயும் நோய் இருக்கும். நம்ம உடம்புல ஆரோக்கியம் இருக்குன்னா நம்முடைய அறிவும் ஆரோக்கியமானதாகத்தான் இருக்கும். அப்போ நம்ம உடம்புல நோய் இருந்துச்சுன்னா நமது அறிவும் நோய்வாய்ப்பட்டதாகத்தான் இருக்கும். அப்போது நாம் உண்ணுகிற உணவு என்பது நோயை ஏற்படுத்துகிற உணவுகளாக இருந்தால் அப்போ நம்முடைய அறிவும் நோய் நோயை ஏற்படுத்துகிற நோயை ஏற்படுத்துகிற அறிவாகத்தான் இருக்கும். நாம் உண்ணுகிற உணவே நோய்வாய்ப்பட்டதாக நோயை ஏற்படுத்துவதாக இருந்தால் நம்முடைய அறிவும் என்னவாக இருக்கும்? நோய்வாய் நோய்களை ஏற்படுத்துகிற அறிவாகத்தான் இருக்கும். நமது வாழ்க்கை அப்புறம் அந்த மாதிரி நமது வாழ்க்கை வந்து ஒரு அமைதி இல்லாமல் இருந்தால் நமது அறிவும் அமைதி இல்லாமல் தான் இருக்கும். நம்முடைய அறிவும் அப்படிப்பட்டதாக தான் இருக்கும். அதனால் வந்து உணவை மாற்றிட்டால உணவை உணவு வந்து ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்டா நம்முடைய அறிவும் ஆரோக்கியத்தை தரும், அழிவை தராது. நாம் வந்து ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடணும். அழிவை தருகிற நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. நோய்களை தருகிற அழிவை தருகிற உணவுகளை சாப்பிட்டாக்கா நமது அறிவும் என்னவாக இருக்கும்? நமக்கு நோய்களை தரும், அழிவை தரும், அழிவில் கொண்டு விட்டுரும். அதனால் உணவில் கவனம் செலுத்துங்க. உணவில் உணவில் கவனம் செலுத்துகிற அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். உணவை மாற்றிட்டாலே நம்ம அறிவு, நம்முடைய வாழ்க்கை எல்லாமே மாறி போயிடும். நம்முடைய வாழ்க்கையை மாற்றணுமா? நம்ம வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணுமா? நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணுமா? நல்ல அற்புதமான ஒரு ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணுமா? அர்த்தமுள்ள உணவுகளை சாப்பிடணும். வெறும் சுவைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம அறிவு அப்போ வந்து ஒரு ஆழமான அறிவு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு நம்ம உணவுகள் என்பது ரொம்ப அற்புதமாக இருக்கணும். அது வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு சிரமம். இதெல்லாம் எப்படியா சாப்பிட்றீங்க? இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு சுரைக்காய் நீங்கள் பச்சையாக சாப்பிடுவீங்களா? ஒரு பீர்க்கங்காயை நீங்கள் வந்து தோலை சீவிட்டு சாப்பிடுவீங்களா? பச்சையாக சாப்பிடுவீங்களா? அப்படி சாப்பிட்றவங்க இருக்காங்க. அப்போ அப்படி சாப்பிட்றவங்களோட அறிவு ரொம்ப ஆழமானதாக இருக்கும். ஏன்னா மற்றவங்களால சாப்பிட கஷ்ட முடியாத ஒரு விஷயத்த அவங்க செய்கிறாங்க. வேக வச்சாதான் என்னால் சாப்பிட முடியும்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. வேக வச்சாதான் என்னால் சுரைக்காயெல்லாம் சாப்பிட முடியும், சுரைக்காய் பூசணிக்காய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியும். அப்போ அதோட சுவையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமானது. நம்ம இனிப்பாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிட்றோம்.
ஆனால் வந்து ஒரு சுரைக்காய் அதில் என்ன கசப்பாக இருக்குது, ஏன் அதை பச்சையாக சாப்பிட முடியாதா? நம்ம என்றைக்குமா அது அப்போ அதில் இனிப்பாக இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக இருந்தால் மட்டும் தான் சாப்பிட்றோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தால், ஒரு கடினமான அனுபவங்களை தருவதாக இருந்தால், கடினமான சுவையை தருவதாக இருந்தால் அது நம்ம சாப்பிட்றதே கிடையாது. அது ஒன்றும் சாப்பிடவே முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான சுவை அதில் ஒன்றும் இல்லையே. ஏன் சுரைக்காய் என்றைக்குமே யாருமே பச்சையாகவே சாப்பிட்டதில்ல? பா பாகற்காய் கூட பச்சையாக சாப்பிட முடியும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உணவு முறைக்கு நம்ம மாறும்போது தான் நம்முடைய அறிவு ரொம்ப ஆழமாகவும் அர்த்தமாக அர்த்தம் மிகுந்ததாக இருக்கும். ரொம்ப சாதாரண மனுஷங்களுக்கு நம்முடைய அறிவு என்பது புரியாது. சாதாரண மனுஷங்க இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டான்னு சாப்பிட்டுட்ருப்பாங்க. சமோசா, பஜ்ஜி, பப்ஸுன்னு சாப்பிட்டுட்ருப்பாங்க. பேக்கரி இனிப்பு உணவு இனிப்பு உணவுகள், ஐஸ்கிரீம்னு இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி ஈஸி. இதை சாப்பிட்டாக்கா ஒரே ஈஸி தான், ஈஸியான அறிவு தான் வரும். ரொம்ப அந்த அறிவு வந்து ரொம்ப ஈஸியான அறிவாக தான் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வந்து ஒரு பச்சை காய்கறிகள் பச்சையாக சாப்பிட்றது, ஒரு பாகற்காயை சாப்பிட்றதுல நமக்கு எந்த சிரமமும் இல்லை, சுரைக்காயை சாப்பிட்றதுல நமக்கு எந்த சிரமமும் இல்லை. அப்படி சாப்பிட்ற நம்ம பழகுறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய உணவு முறை இப்படிப்பட்டதாக இருக்கிறது. மூலிகைகளை சாப்பிட்றோம், தேடி தேடி போய் மூலிகைகளை சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. செம்பருத்தி பூவெல்லாம் பச்சையாக சாப்பிட்றோம், ரோஜா பூ, பன்னீர் ரோஜா அதெல்லாம் பச்சையாக சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உணவு முறை யாருக்காவது இருக்குன்னா அவங்களுடைய அறிவும் ரொம்ப ஆழமானதாக இருக்கும், அர்த்தம் உள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் தகாத உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, மீன் மீன் முட்டை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தானிய உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். அதாவது மனித உணவு முறைன்னு ஒன்று இருக்குது. நான் வலியுறுத்துவது என்பது மனித உணவு முறை, அதன் பெயர் மனித உணவு முறை. மனித உணவு முறையை நான் தான் கண்டுபிடிச்சேன். அதனால் அப்போ நான் வலியுறுத்துவது என்னவென்றால், மனித உணவு முறையில் தானியங்களை சாப்பிடக்கூடாது, மீனை சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, முட்டையை சாப்பிடக்கூடாது. இதை தவிர்த்து விட்டு மற்ற உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும். அதுதான் மனித உணவு முறை. அந்த மனித உணவு முறையை நீங்கள் பின்பற்றும் போது அது இன்னும் மனித உணவு முறைங்கிறது வெறும் காய்கறிகள், கீரை பொரியல் அப்படின்னு வெறுமனே சொல்லிட்டு போகிறதில்ல. அது வந்து பீக்கு பீர்க்கங்காயை பச்சையாக சாப்பிடணும், சுரைக்காயை பச்சையாக சாப்பிட்டு பார்க்கணும், பா பாகற்காயை பச்சையாக சாப்பிட்டு பார்க்கணும், மூலிகைகளை தேடி தேடி சாப்பிடணும், கரிசலாங்கண்ணி இப்படியெல்லாம் வந்து கரிசலாங்கண்ணி, துளசி, மணத்தக்காளி கீரை இப்படியெல்லாம் பச்சையாக சாப்பிட பழகணும். அப்படி சாப்பிடும்போது தான் நம்முடைய அறிவு என்பது இன்னும் ஆழமாகவும் அர்த்தம் மிகுந்ததாகவும் மாறும். மற்றவங்களால் அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது. ஒரு சில ஒருத்தர் நான் பார்த்துருக்கேன், கத்தாழையே பச்சையாக சாப்பிட்றாரு, தோலோடு தோலோடு சாப்பிட்றாரு, கத்தாழையை கடித்து கடித்து சாப்பிட்றாரு. அப்போது அவருக்கு என்ன புரிதல் இருக்குது, அதை நம்மளால் புரிஞ்சிக்கவும் முடியாது. ஆனால் அவர் ஈஸியாக சாப்பிட்றாரு. அப்போ முடியும்னு தானே அர்த்தம், சாப்பிட முடியும்னு தானே அர்த்தம். அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மற்றவங்களால புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு விஷயங்களாக இருக்குது. சாதாரணமானவங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றது இதெல்லாம் சாதாரணமானவங்களால் காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றோன்னா அதுவும் வந்து சொரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்ணும். பாகற்காய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட பழகணும். அப்போ தான் நம்ம அறிவு வந்து இன்னும் ரொம்ப உறுதி, மன உறுதி அதிகமாக இருந்தால் தான் இப்படி சாப்பிட முடியும். மன உறுதி அதிகமானவங்ககிட்ட தான் அறிவும் என்பது உறுதி மிகுந்ததாக இருக்கும். உறுதியான அறிவு அவர்களிடம்தான் இருக்கும். ஒரு ஆரோக்கியம் இவங்ககிட்ட தான் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றவங்ககிட்ட தான் ஆரோக்கியம் இருக்கும். இவங்ககிட்டலாம் நோயே வராது. அப்படின்னா அவர்களின் அறிவும் ஆரோக்கியம் மிகுந்ததாகவும் உறுதி மிகுந்ததாகவும் இருக்கும். அதனால் ஒரு ஆழமான அறிவும் இவர்களிடம்தான் இருக்கும். உணவு முறை தான் உங்களுடைய ஆழமான அறிவுக்கு காரணம், உறுதியான அறிவுக்கு காரணம், ஆரோக்கியமான அறிவுக்கு நாம் உண்ணுகிற உணவு தான் காரணம். நம்ம வந்து நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டா நமது அறிவும் நோய்களைத்தான் தரும். அழிவு அழிவை நோக்கி அதை அழைத்து செல்லும். நாம் சாப்பிட்ற உணவு கஷ்டப்பட்டு சாப்பிடணும். அதாவது கஷ்டம் இருக்கணும். அந்த உணவை சாப்பிட்றது கஷ்டம், சாதாரண விஷயமா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு இட்லியை நம்ம ஈஸியாக சாப்பிட்ருவோம், ஒரு பூரியை ஈஸியாக சாப்பிட்ருவோம், ஆசை ஆசையாக சாப்பிடுவோம். ஆனால் ஒரு புடலங்காயை பச்சையாக அவங்களால சாப்பிட்றது அவ்வளோ ஆசையாக ஈஸியாக இருக்குது, கடினமாக இருக்கும். ஒரு சகிப்புத்தன்மை என்பது வேண்டும், அப்போ தான் அது சாப்பிட முடியும். ஒரு பாகற்காயை பச்சையாக சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை என்பது வேண்டும். அது மாதிரி முருங்கைக்கீரை, முருங்கை கொழுந்து அதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும் கொஞ்சமாச்சும். அந்த மாதிரி சாப்பிட்ற அந்த ஒரு இது இருக்குல்ல, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல அந்த உணவு முறை. ஆக கஷ்டமாக இருந்தால் தான் அப்போ அறிவு என்பது ரொம்ப ஆழமாக இருக்கும். ரொம்ப ஈஸி இட்லி சாப்பிட்றது, பூரி சாப்பிட்றது இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அறிவு ரொம்ப ஆழமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அது நடக்காது. அது அப்படி இருக்காது. அறிவு அறிவும் அதே போல் மலிவாக தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டாக்கா அறிவுங்கிறதும் ரொம்ப ஈஸியான ஒன்றாகத்தான் இருக்கும், மலிவான ஒன்றாகத்தான் இருக்கும்.